அன்புள்ள கொண்ட மீனராசி நேயர்களே, அமிர்தா ஜோதி நிலையம் சார்பாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் ஒரு பொதுவான பலன் பார்க்கலாமே. நாங்கள் சொல்ல போகிறது இப்போ பொதுவான பலன் தான். என்னடா என்ன பயப்படுறாங்க? ஏன்னா ஒரு ஜாதகத்தில் அடிப்படை கொண்டு ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் அந்தந்த தசாபூர்த்தி காலங்கள் நடக்க வேண்டிய தசாக்கள், இந்த லக்னாபதி, ராசியாதிபதி, அதுக்கு அதை அதை தான் ஒரு ஜாதகர்களுக்கு நல்லது கெட்டது நடந்துகிட்டே இருக்கும். நாம் சொல்கிற மாதிரியெல்லாம் நடக்கிறது நடக்காததெல்லாம் அது ஒரு பொதுவான கருத்துக்கள் தான். இந்த மாதம் மீனராசிகளுக்கு கிரகங்கள் எப்படி இருக்கிறது, அந்த கிரகத்தின் தன்மையை போல் அவர்கள் எப்படி அமையும் என்கிற ஒரு பொதுவான பலன் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக மீனராசிக்கு அதிபதி குரு. அந்த குரு இப்போ வந்து நாலு சுகஸ்தானத்தில் சஞ்சாரம். மீனராசிக்கு அதிபதி குரு நாலு சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் இருந்தாலும் இப்போ மீனராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாயிடுச்சு. மீனராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சு இப்போ போயிட்டே இருக்குது. இப்போ வந்து இன்னொரு ஆறு மாதம் கழித்தா ஜென்மத்தில் வரும். சனி பயிற்சியாகி மீனராசிக்கு வந்துடும். கும்பத்துலேருந்து மீனராசிக்கு வரும். இப்போ கோச்சார் ரீதியாக சனி பன்னெண்டு விரயஸ்தானத்தில் அவங்க இருக்கிறது. சனிங்கிறது ஆயுள்காரகன், ராகுவும் அதில் சேர்ந்திருக்கார். அப்போது என்ன பண்ணும்? ஏழரை சனியில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுன்னா ஆயுள் பங்கெல்லாம் பண்ணாது உங்களுக்கு, அதெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. அது ஈடான உடம்பு உபாதைகள் பண்ணும். ஏதோ ஒரு மாத்திரை செலவு, டெய்லி மாத்திரை சாப்பிட்ற மாதிரி, இல்லை டாக்டரை விட்டு போயிட்டு வர மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள், ஒரு மன நிம்மதியாக இருக்காது. காரணம் வந்து ராகு பன்னெண்டில் இருக்கார், அதே மாதிரி சனியும் சேர்ந்திருக்கார். அதே மாதிரி நம்மளுடைய தசாநாதன் நாலாம் இடத்துல இருந்து சஞ்சாரம் செஞ்சு அது வந்து பொதுவாக ஒன்பதாம் பார்வையாக நம்மளுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல பார்க்குறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் விடுதலை ஆகிவிடும். ஏதோ வந்து தலைக்கு வந்தது தலைப்பாக தலைப்பாகம் வரை போயிடுச்சுங்கிற மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் இந்த பன்னெண்டு விரயஸ்தானத்தில் சனி இருந்தாலும் அங்கே வந்து குருவின் பார்வை இருக்கிறதுனால, ஒன்பதாம் பார்வை குருவின் பார்வை இருக்கிறதுனால அந்த பிரச்சனைகள் சற்று தளர்ந்து விடும். நம்ம வந்து ரொம்ப பாதிப்பு வராது, ரொம்ப பயப்பட தேவையில்லை. பொதுவாக மீனராசிகளுக்கு பார்க்க போனோம்னா சனி மூணாம் இடத்து பார்வை இப்போதைக்கு வந்து குடும்பஸ்தானத்தை பார்க்குது. மீனராசிக்கு ரெண்டு குடும்பஸ்தானம் மேசம். அந்த மேசத்தில் வந்து சனி மூணாம் பார்வையை பார்க்குது. ஒன்று விரயஸ்தானத்துலேயும் பார்க்க இருக்குது சனி, விரயஸ்தானத்தில் இருந்து மீண்டும் பார்வை மூணாம் பார்வையாக குடும்பஸ்தானையும் பார்க்குது. அப்போது குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், குடும்பத்தில் மனைவி இடத்துல பிரச்சனைகள், குழந்தைகள் இடத்துல பிரச்சனைகள், வேலைக்கு போகிற இடத்துல பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் ஏற்படும் ஏற்படுறது தானே இந்த நேரம். அந்த சனியுடைய காரணம், இந்த சனியுடைய இதே அதுதானே. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். நாமளே தேவையில்லாமல் சும்மா தேடி வரும். இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய நேரம் தான் இது. இவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படின்னா, ரொம்ப கொஞ்சம் அமைதியாக அடக்கமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ ஏழரை சனி முடிகிற வரைக்கும் இன்னும் தான் இன்னும் மூணு வருஷம் தான் மேலே இருக்கேன் அவளுக்கு. இப்போ ஒரு ஜென்மத்தில் வரணும், ரெண்டு ரெண்டரை வருஷம் இருக்கும், அதுலேருந்து மாறணும். இந்த மாதிரி இருக்கும்போது ஏழரை சனி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் உடலை சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனை உடனே பார்த்துடணும். நம்ம கொஞ்சம் அலட்சியமாக இருக்கக்கூடாது உடலில். என்ன பார்த்துக்குவோமே அப்படின்னும் போது ஒரு பெரிய செலவு வந்து நிற்கும். அதனால் அப்பப்போ உடல் கவனம் தேவை, குழந்தைகள் மேலே ஒரு கவனம் தேவை, மனைவியின் மேலே ஒரு கவனம் தேவை. இந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பொதுவாக இந்த மீனராசிக்கு அதிபதி வந்து மகாவிஷ்ணு குரு. அதில் வந்து மகாவிஷ்ணு வந்து சஞ்சாரம் பண்ணுறார் அந்த மீனராசிக்கு. இந்த மாதிரி இவர்கள் மீனராசிக்காரர்கள் பொதுவாக இந்த இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் இல்லை, பொதுவாகவே இந்த ஏழு சனி முடிகிற வரைக்கும் குலதெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டே இருந்தோம்னா எப்போதுமே அதே மாதிரி வெளியில் போகும்போது ஸ்ரீராமஜெயம் சொல்லிகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வர்ற தடங்கள் பாதி அளவுக்கு ப நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல விதமாக மாற்றி கொடுக்கும் அப்படின்ற நல்ல நம்பிக்கை உள்ளது. இந்த ஏழரை சனியால் எந்த பாதிப்பும் தீங்கும் வராமல் இருக்க அன்றாடம் தெய்வ வழிபாடு ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்கள் பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை ஏதோ ஒரு தெய்வ வழிபாடு பண்ணிட்டே இருங்க. அந்த தெய்வம் உங்களை காக்கும். அந்த மாதிரி தான் அந்த நம்பிக்கை தான் நம்ம வந்து இந்த ராசி பலன்களும் சொல்கிறது. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களது எல்லா தேவைகளும் பூர்த்தி அடைய அந்த இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வணக்கம்.